Praise the Lord. மீட்பு ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த மார்க்கத்தின் சுவிசேஷ புத்தகம் 12ஆம் அதிகாரம் 10வது வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று எழுதியிருக்கிற வாக்கியத்தை நீங்கள் வாசிக்கவில்லையா என்றார். பரிசுத்த மார்க்கில் 10:11 சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் பிரகாரமாய், வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. உங்களை ஒதுக்கினவர்கள், உங்களை கேவலப்படுத்தினவர்கள், உங்களை புறம்பே தள்ளினவர்கள், யாரெல்லாம் அப்படி பண்ணார்களோ அவங்களுக்கு முன்பாக உங்களை தான் அந்த இடத்துல முக்கியமான ஒரு நபராக கர்த்தர் வைக்கப் போகிறார். கேட்கிறவர்கள் ஆமென் என்று சொன்னால் நல்லாயிருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்பட்டும். ஏன்னா இந்த நாளில் ஒரு வீடு கட்டும்போது எது வேண்டாம் என்று ஒதுக்குகிறார்களோ அதையே முதன்மைப்படுத்துகிற ஒரு காரியங்களாக இருக்கும். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். சில இடங்களில் ஊழியத்திற்காக செல்லும்போது புறக்கணிக்கப்பட்ட சில நபர்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அவர்களுக்காக ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொல்வார், இதே வார்த்தை கொடுப்பார், நான் தலைக்கல்லாக மாற்றுவேன். நிறைய இடத்துல இந்த வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். தலைக்கல், மூளைக்கு தலைக்கல். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் தான் தலைக்கல். என் சரீரத்தில் பலவீனமாக இருந்த நேரத்தில் என்னை பார்க்க அவர்களை சொல்வார்கள், படுத்திருக்கிறாரா, தூங்குறாரா, படுத்திருக்கிறாரா, தூங்குறாரா. இதே வார்த்தை அந்த கேட்டில் வரும்போதே கேட்க கேட்க என் மனசெல்லாம் வலிக்கும். தூங்குறாரா தூங்குறாரான்னு கேட்கும்போது மனசெல்லாம் வலிக்கும். வந்து நேர்லேயே வந்து என்னை பார்த்து கேட்பாங்க, ரொம்ப மனசு வேதனையாக இருக்கும். தூங்குறாரா தூங்குறாரா என்று சொல்லி கேட்க கேட்க மனசெல்லாம் வலிக்கும். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய விலையேற பெற்ற ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருவதற்கு யார் நம்மை ஒதுக்கினார்களோ, கேவலப்படுத்தினார்களோ, அசிங்கப்படுத்தினார்களோ அவங்களுக்கு முன்பதாக நம்முடைய தலையை உயர்த்துவது தெய்வ சித்தமாக இருக்கிறது. கவலைப்படாதீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. அந்த அன்பு தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுப்பதற்காக, உங்களை நடத்துவதற்காக அவர் ஆவல் உள்ளவராக இருக்கிறார். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தரால் ஆயிற்று. இன்றைக்கி தேவனுடைய விலையேற பெற்ற அந்த அன்பு பிரசன்னத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் உங்களை நிரப்புவதற்கு அவர் ஆவலாக, இரக்கமுள்ளவராக, தாகமுள்ளவராக, தியாகமுள்ளவராக இருக்கிறார். அதனால் நீங்கள் கவலைப்படுறதுக்கு அவசியமே இல்லை. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்? எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. ஏசப்பா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று. ஆண்டவரால் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதம் உண்டு.
ஆண்டவரால் உங்களுக்கு அதிசயம் உண்டு. ஆண்டவரால் உங்களுக்கு பலன் உண்டு. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன். அன்பு தெய்வமே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் கிருபை செய்வதற்காக ஸ்தோத்திரம். தேவ சமாதானம் உண்டாக்க ஸ்தோத்திரம். இரக்கம் செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடக்கட்டும். ஆசிர்வதியும் பெரிய காட்சியும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.